அண்ணே, நம்ம சின்னவர் சும்மா நறுக்குன்னு கேள்வி கேட்டார்ல, எவன் அப்பா வீட்டு காசுன்னு.
ஆமாண்டா ஆமாண்டா, செம்மையா கேட்டார்.
அண்ணே எனக்கு ஒரு டவுட்டு.
என்னடா டவுட்டு?
மதுரையில் லைப்ரரி, கடல்ல பேனாவுக்கு சிலை, கிளாம்பாக்கத்து பஸ் ஸ்டாண்டில் கலைஞர் நூற்றாண்டு பஸ் ஸ்டாண்டுன்னு பேரு, பொதுமக்கள் பயன்படுத்துகிற ஆஸ்பத்திரிக்கு அவர் பேரு, மாவட்டந்தோறும் கலைஞருக்கு சிலை, இப்படிலாம் எவன் வீட்டு காசுல செலவு பண்றேன்னு எவனாவது கேள்வி கேட்பாங்க இல்லைண்ணே?
என்னடா இப்படி பொசுக்குன்னு கேட்டுட்டு?
இல்லைண்ணே, கலைஞர் மறைஞ்சது 2018, ஆட்சிக்கு வந்தது 2021. இந்த இடைப்பட்ட 3 வருஷத்துல அவருக்கு சொந்தமாக செலவு பண்ணி சொந்தமாக மணிமண்டபம் பண்ணி யாராவது கட்டியிருக்காங்களா? இல்லையே. நம்ம ஆட்சிக்கு வந்ததும் நம்ம வரி பணத்துல இல்ல அவனுங்க கட்டியிருக்கானுங்க, ஆட்டையை போட்டிருக்கானுங்க. இதெல்லாம் கேள்வி கேட்குறேன். அதான்.
நீ என்கிட்ட கேட்டுட்ட, நான் யார்கிட்ட போய் கேட்பேன்? அதனால் நாம் மாறிடுவோண்டா தாமரைக்கு.
ஆமா, இல்லைன்னா கோவணத்தை உருவிடுவானுங்க.
மக்கள் பணத்தில் சுயவிளம்பரம் செய்யும் இழிவு ஒழிய மோடியின் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிப்போம்.